எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறதுல தப்பு இல்லைங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கணிச்சிடக்கூடாதுங்க.
ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்க பண்ணலைன்றதை தாண்டி நம்மக்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிடுன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் விட நம்மளும் நம்ம உறவும் ரொம்ப முக்கியம்னு அர்த்தங்க. அந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறவங்கள வாழ்க்கையில் இழந்துடவே கூடாது.
உலகத்திலேயே அன்பை விட ஒரு பெரிய பொக்கிஷம் எதுவுமே இல்லைங்க. அந்த அன்பிற்கும் மேலாக நான் நினைக்கும் அழகான உறவு நீ மட்டும்தான். தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் தந்தை கஷ்டப்படுவதை பின்னாடி யாராவது சொல்லி தாங்க தெரிய வரும். உண்மையாகவே நேசிக்கிறவங்களால ஒரு நாள் கூட பேசாமல் இருக்கவே முடியாதுங்க. நேசிக்கிற மாதிரி நடிக்கிறவங்க எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருந்துருவாங்க.
மூணு வேளை பசிக்கு முடிஞ்சால் சம்பாதிங்க, நிம்மதியாக தூங்குங்க. அப்புறம் ஜெயிச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. யாருமே ஜெயிக்கவும் போகிறதில்ல. வாழ்க்கையில் எல்லாருமே தோற்று தான் போக போகிறோம் சாவுக்கு முன்னாடி. அன்பு வேண்டுமென்று அடம் பிடிக்கும் இதயம்தான் இறுதியில் அமைதியே போதும் என்று உணர்கின்றது. உன்னை அதிகமாக காதலிச்சதும் நான் தான், வெறுத்ததும் நான் தான். பார்த்து பார்த்து உன்னை காதலிச்ச பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டேன். இதுதான் பாசம்னு நீ போனப்போ தான் தோணுச்சு, இதுதான் வாழ்க்கைன்னு அப்புறம்தான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ திரும்ப வரணும்னு ஆசைப்படலை, நீ நல்லா இருந்தால் போதும், நல்லா இரு. விட்டுட்டு போகணும்னு நினச்சிருந்தா எப்போவோ போயிருப்பேன். நீ வேணுங்கிறதால தான் திரும்ப திரும்ப நானாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு தான் என்னோட மனசு புரிய மாட்டேங்குது. என் மனசை நோகடிச்சு கஷ்டப்படுத்தி பார்க்குறதுல உனக்கு என்னதான் சந்தோஷம்னு எனக்கு தெரியல.
உங்கள் மனசுக்கு நெருக்கமாக இருக்கவங்க கிட்ட மட்டும் விளக்கமாக பேசுங்க, மற்றவங்க கிட்ட எப்போவுமே சுருக்கமாக பேசுங்க. நான் நானாக இருக்கணும் அப்படின்ற கர்வமும் திமிரும் எனக்குள்ள அதிகமாக இருக்குங்க. அதே சமயத்தில் யாருக்கிட்டையும் சுயநலமாக பழகவும் மாட்டேன், பழகவும் தெரியாது.
உங்களை நேசிக்கிறவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அப்புறம் அவங்க மௌனமே உங்களுக்கு பெரிய தண்டனையாக மாறிடும்.